ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, இன்று 25/8/25 உன் கஷ்டத்திற்கு கடைசி நாளாக இருக்கப் போகிறது. நம்பணும் தங்கமே, நம்பினால் நிச்சயம் உறுதியாகும், கஷ்டம் தீரும். என் தங்கமே, யோசிச்சு பார். விவசாயி முளைக்காத விதைகளை பற்றி கவலைப்படவே மாட்டான், முளைத்ததை வளர்க்கவே பாடுபடுவான். அதுபோல் நீயும் தேவையற்றதை பற்றி கவலைப்படாமல் தேவையானதை மட்டும் யோசித்து மனம் மகிழ்ச்சி அடைந்துக்கோ. ஒருவர் ஏமாறுகிறார், இன்னொருவர் வழிகாட்டுகிறார், மற்றவரோ உதவுகிறார். இந்த வாழ்க்கை இதுதான். இந்த வாழ்க்கை பால் எவ்வளவு சுவராசியமானது. ஏமாற்றுபவர், வழிகாட்டுபவர், உதவுபவர் என்று எத்தனை ரகமாக இருக்கிறார்கள். இல்லாததை பற்றி கவலைப்படாதே. இருப்பதில் திருப்தியோடு வாழும் பலர் நிம்மதியாக இருக்கிறார்கள். இன்பம் எப்படி இருக்கும் என்பதை உணரும் முன்பே வலி எப்படி இருக்கும் என்பதை உணர்த்தி விடுகிறது உன் வாழ்க்கை. கண்டுகொள்ளாமல் ஒதுக்கப்பட்டிருக்கும் எதுவும் நிச்சயம் ஒரு நாள் எல்லோராலும் கொண்டாடப்படும். சிரித்து கடந்து செல்கிறாய். சிலரை புத்தி கண்ட மனிதர்களை பார்த்து சிரித்து கடந்து செல்கிறாய். பயப்படாதே, நீ நீயாக இருக்கிறாய். அதுவே பெரிய விஷயம், அதுவே பெருந்தன்மையை காட்டுகிறது. நீ வாழும் வாழ்க்கை வலிக்கத்தான் செய்யும். ஆனால் வலிக்காத மாதிரி சிரிச்சுக்கிட்டே வாழ்ந்துவிடு, அவ்வளவுதான். கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் உன்னை வாழ வைக்காது. தைரியமும் நம்பிக்கையுமே தடைகளை தகர்த்து சவால்களை முறியடித்து வாழ வைக்கும். நான் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. வாழ்க்கையை சற்று தனித்து வாழ பழகிக்கோ. ஏன்னா உன்னோடு இருப்பவர் என்று காற்றில் மறைந்து போவார் என்று தெரியாது. அனைவரும் உன் முகத்தின் முன் நடந்து கொள்வது போன்று முதுகின் பின் இருப்பதில்லை. சர்க்கரை போல இனிக்க பேசினாலும் ஒரு நாள் பாகக்கார் போன்று மாறுவார்கள். அப்படிப்பட்ட குணம் படைத்தவர்கள். உனக்கான நேரத்தையும் திட்டத்தையும் வருங்காலத்திற்கு நீதான் சேமிக்கணும். உன்னை தவிர வேறு யாராலும் உனக்காக எதையும் சிறப்பாக செய்து காட்ட முடியாது, செய்து வாழ முடியாது. சில சமயங்களில் நட்பே உன்னை வாட்டி வதைத்துவிடும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது எப்படி ஒரு அங்கமாக உள்ளதோ அதுபோல் கஷ்டங்கள் துயரங்கள் கூட ஒரு அங்கம்தான். ஏன்னா வாழ்க்கையின் வடிவமே வட்டம்தான். நீ நீயாக இருக்கணும். பிறரை போல அனைத்து வகையிலும் மாறலாம் என நினைத்தால் உலகம் உன்னை மிதித்து அடக்கிவிடும்.
உன் எதிரிகள் சொல்வார்கள், உன் துரோகிகள் சொல்வார்கள், உன் பகையாளிகள் சொல்வார்கள். என்னிடம் அனைத்தும் உள்ளது என பெருமை அடித்துக் கொள்வது அவர்களுடைய முட்டாள்தனம். அவர்களுக்கு தெரியாது இன்று அவர்களோடு இருப்பது நாளை வேறொருவருக்கு சொந்தமாகலாம் என்று. வாழ்க்கையை பிறரை சார்ந்து வாழ்ந்தால் அவர்கள் அவர்களாகவே வாழ முடியாது, இருக்க முடியாது, எந்த செயலுக்கும் அடிமையாக கூடாது. வாழ்க்கையை நெளிவு செளிவோடு கொஞ்சம் கற்றுக்கொள். சுட்டது நெட்டளவுதான் தங்கமே. நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. ஒரு துறவி ஒரு பெண்ணிடம் கேட்டாள். ஒரு துறவி ஒரு பெண்ணிடம் கேட்டாள், என் கணவர் நிறைய குறைகளோடு இருக்கிறார், அவரோடு என்னால் இனி வாழ முடியாது, எனவே நான் அவரை விட்டு விலகி விடட்டுமா என்று. அந்த துறவியோ அவளுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல், இங்குள்ள செடிகளில் ஏதாவது ஒன்றை உனக்கு தர விரும்புகிறேன், எது வேண்டும் என்று கேட்டார். அந்த பெண் ரோஜா செடியை கேட்டாள். அதை பராமரிப்பது மிகவும் கடினம் என்றார். அதோடு அதில் நிறைய முட்கள் வேறு இருக்கிறதே, இதுவா வேண்டும் என்று கேட்டார் துறவி. எனக்கு ரோஜாவை மிகவும் பிடிக்கும், அதனால் அதனிடம் உள்ள குறைகள் பெரிதாக தெரியாது என்றாள் அந்த பெண்மணி. இதை கேட்டு சிரித்த அந்த துறவி சொன்னார், வாழ்க்கையும் அப்படித்தான் பெண்ணே, பிறரை நேசிக்க கற்றுக்கொண்டால் அவர்களது குறை பெரிதாக தெரியாது என்று. சுட்டது நெட்டளவு தானே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அடுத்தவர்கள் கதைப்பதற்கு ஏற்ப நீ வாழ நினைத்தால் 1000 பேர் 1000 விதமாக பேசுவார்கள். அப்படி வாழ அந்த ஆயுள் போதாது, அந்த வயசு போதாது. இந்த வாழ்க்கைங்கிறது குழப்பம் போல. அந்த குழப்பத்திலோ இன்பம் துன்பம் பாசம் வெறுப்பு சோகம் மகிழ்ச்சி இப்படி எல்லாமே கலந்து இருந்தால்தான் அந்த குழப்பமே ருசிக்கும். எனவே அவமானப்படும் போது அவதாரம் எடுத்துவிடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடுத்துவிடுவது, புண்படுகின்ற போது புன்னகையோடு இருந்துவிடு, வாதாடுவதை விட்டுவிட்டு நீ வாழ்ந்து காட்டு. இங்கு மதிக்கத்தக்க மனிதர்கள் எல்லோருமே வாழ்க்கையில் அடிபட்டு திருந்தியவர்கள்தான். உழைப்பு என்றால் வியர்வை சிந்தாமல் யாரும் இருக்க மாட்டார்கள். தடைகளை தகர்த்தாத வரை வெற்றி இல்லை. மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில். 1000 சோதனைகள் தான் வந்தாலும் சில சமயத்தில் ஆச்சரியமான அழகான ஆச்சரியங்களையும் அள்ளி தெளித்து விடும் இந்த வாழ்க்கை. எனவே முன்னேற்றமே இல்லாமல் இருக்கிறதே என்ற மனோபாவத்தை விட்டழித்துவிடு. மெதுவாக முன்னேறுவது எவ்வளவோ மேலென்ற நிலையில் உன் பயணத்தை தொடர்ந்து செய்.
ஆளை கொல்லும் கவலைகளை புறம் தள்ளி ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையே ஆடையாக அணிந்துவிடு. எளிதானதை நோக்கிச் செல்லாதே, சரியானதை நோக்கிச் செல். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டம் உனக்கு வந்தாலும் ஊக்கப்படுத்தும் உன்னால் முடியும் என்று கூறு. உன்னை போல ஒரு உறவு இருந்தாலே போதும், தோல்வி கூட தோற்று போகும். தங்கமே, உண்மையான முயற்சியோடு வாழ்ந்துவிடு. உன்னால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதுதான் உன் உண்மையான முயற்சி. முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியாக இருந்தால் தொடக்கத்தில் தடங்களாக இருப்பது முடிவில் உன்னை தடம் பதிக்க வைத்துவிடும். நான் சொல்வதை எல்லாம் மனதில் கேட்டுக்கோ. இதுதான் உன் மகிழ்ச்சிக்கான வழி. கவலைக்கு நீ இடம் கொடுத்தால் கவலை உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும். நல்லதே நடக்கும் என்று நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதே. வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலையும் உறுத்தி கொண்டே தான் இருக்கும். பார்த்து பழகு, கவலையே படாதே. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். இந்த சாயி மாற்றி காண்பிப்பேன். நீ விரும்புவதை விரைவில் பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களையும் உண்டாக்கச் செய்யப் போகிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடக்கும். உன் வாழ்க்கை பயணத்தில் துணையாக வருவது இந்த சாயி மட்டும்தான். நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், பயப்படாதே. என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது, நெருங்க விட மாட்டேன். கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. நான் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? முயற்சி செய்துதான் பாரேன், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உன்னிடத்தில் முடியாதது என்று ஒன்றுமே இல்லை தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.